Adichanallur மண்மூடிய மகத்தான நாகரிகம். மூவாயிரம் வருஷத்துக்கு முந்தைய தமிழர்களோட வாழ்வியல் புதைந்து கிடக்கிற ஊர் தான் ஆதிச்சநல்லூர். இங்க புதைஞ்சு கிடக்கிற தமிழர்களின் நாகரிகத்தை வெளியே கொண்டு வந்தவர் ஒரு ஆங்கிலேயர்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, பிரிட்டிஷ்காரங்க ரயில் பாதை அமைக்க தோண்டும் போது அந்த இடத்துல நிறைய பானைகள் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அப்படிதான் இந்த இடத்துல அகழ்வாராய்வு பணிகள் தொடங்குச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஆறு ஜெர்மனியை சேர்ந்த ஆண்ட்ரூ ஜாகர் தான் முதன் முதல்ல இங்க அகழ்வாய்வை மேற்கொண்டாரு. இதுதான் இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் அகழ்வாய்வு. இந்த ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலியிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு அயன் ஏஜ் பரியல் சைட். அதாவது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழர்கள் ஈமச்சடங்கு செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட இடங்கள் தான் இது. இந்த அகழ்வாராய்வுல சுடு மண்பாண்டங்கள், இரும்பு கருவிகள், ஆயுதங்கள், மனித எலும்புக்கூடுகள், முதுமக்கள் தாலிகள்னு நிறைய வரலாற்று தடயங்கள் கிடைச்சிருக்கு. இதுல சிலதை ஆண்ட்ரூ ஜாகர் தன்னோட நாட்டிற்கே எடுத்துட்டு போயிருக்காரு. அது எல்லாம் இப்போ பெர்லின் மியூசியத்துல இருக்குது. இதுக்கப்புறம் அப்போதைய திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஏஜே ஸ்டூவர்ட்டும் புகழ்பெற்ற மொழியியல் அறிஞரான கால்டுவெல்லும், அதாவது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூல்களை எழுதின கால்டுவெல்லும் அந்த பரியல் சைட்டுக்கு போய் அந்த பகுதியில படிக கற்கள் நிறைய இருக்கிறத பார்த்தாங்க. உடனே அங்க இருக்கிற கற்களை வெட்டி எடுக்கிறதுக்கு தடை விதிச்சாங்க. இதுக்கப்புறம் அலெக்சாண்டர் ரீ என்பவருடைய மேற்பார்வையில அகழ்வாராய்வு நடந்துச்சு. இவர் இந்த இடத்த ஆராய்ச்சி செஞ்ச செகண்ட் ஆர்கியாலஜிஸ்ட். இவர் தன்னோட ஆய்வு தொடர்பா புகைப்படங்களோடு கூடிய ஒரு விரிவான அறிக்கையை தயார் செஞ்சு இந்திய தொல்லியல் துறையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஆண்டறிக்கையில வெளியிட்டாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்தியன் ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட் இந்த ரிசர்ச்சை மறுபடியும் கையில் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட நூறு ஏக்கர் ஆஃப் லேண்டு வேலியிடப்பட்டு இப்பவும் அங்கே அகழ்வாய்வு பணிகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த ஆதிச்சநல்லூர் புதைமேட்டில இருந்து மண்பாண்டங்கள், முதுமக்கள் தாலிகள் மட்டும் இல்லாம ஆணிகள், இரும்பு ஆயுதங்களான கத்தி, வாள், ஈட்டி, அம்பு, சில கல்மணிகள், தங்க நகைகள், வெண்கலத்தால செய்யப்பட்ட எருமை, வெள்ளாடு, செம்மறியாடு, சேவல் போன்ற வீட்டு விலங்குகள், காட்டு விலங்குகளான மிளா, யானை போன்றவற்றின் பொம்மைகளும் துணி மற்றும் மர பொருட்களும் இங்கே கிடைச்சிருக்கு. வெண்கல பொருட்களின் மீது விலங்கு உருவங்களை பொறிக்கிறது பழங்கால கைவினை தொழில்நுட்பத்தை காட்டுது. கால்டுவெல் இந்த இடத்திற்கு வந்திருந்தப்போ செம்பு வளையல கண்டுபிடிச்சிருக்காரு. ஆக மொத்தத்துல இந்த ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வு பண்டைய தமிழர்கள் மண்பாண்டங்கள் செய்யறது, பித்தளையை உருக்கிறது, நெசவு, கல், மர வேலைப்பாடுகள்னு எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குனதை காட்டுது. அது மட்டும் இல்லாம நெல் மற்றும் பிற தானியங்களோட உமியும் இங்க கிடைச்சிருக்கு. இதுல இருந்து இந்த தானியங்கள் அப்போதே புழக்கத்துல இருந்ததும் தெரிய வருது.